கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாயிகளின் வாழ்வாதாரமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற கே ஆர் பி அணையை கட்டி அறுபத்தி ஏழு ஆண்டுகள் முடிந்து அறுபத்தி எட்டாவது ஆண்டை துவங்குகின்ற நேரத்தில் அவருக்கு கர்ம வீரர் காமராஜ் அவர்களுக்கு சிலை இல்லையே என்ற ஏக்கம் விவசாய பெருமக்களுக்கும் ஏனைய கிருஷ்ணகிரியில் வாழ்கின்ற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் இருந்துள்ளது. இதனை பிரதிபலிக்கின்ற வகையில் நாங்கள் சுமார் ஏழு வருடங்களாக முயற்சி எடுத்து அந்த சிலை வைப்பதற்கான அனுமதி மாவட்ட ஆட்சியரிடம் வரப்பெறாத காரணத்தினால் நிலுவையில் உள்ளது என்பதை மாவட்ட ஆட்சியரிடம் எடுத்து சொல்லியும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கே ஆர் பி அணையில் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜ் அவர்களுக்கு வெண்கல சிலை வைப்பதற்கு தாங்கள் அனுமதி பெற்றுத் தாருங்கள் என்று காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மனு கொடுக்க வருகை தந்து மாவட்ட ஆட்சியர் பெருமையோடு பெற்றுக்கொண்டு, கண்டிப்பாக நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியராக இருக்கும் பொழுது கே ஆர் பி அணையில் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜ் அவர்களுக்கு சிலை வைப்பதற்கு என்னால் இயன்ற முயற்சி எடுத்து அனுமதி பெற்றுத் தருவேன் என்ற உத்தரவாதத்தை கொடுத்துள்ளார். எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு எங்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.